வணக்கம், எங்கள் Tamil Maruthuvatchi சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது இன்றைக்கு புரட்டாசி ஏகாதசி அன்று எப்படி விரதம் இருக்க வேண்டும், அந்த விரதத்தை கடைபிடித்தால் என்ன பலன் கிடைக்குங்கிறத நான் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேங்க. ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் டெய்லியும் சொல்கிற ஆன்மீக தகவல்கள், அன்றைய பூஜைகள், பரிகாரங்கள், அன்றைக்கு என்ன செய்யலாம் செய்யக்கூடாதுங்கிறத நாங்கள் டெய்லியும் டீட்டெயிலாக அப்டேட் பண்ணிகிட்ருக்கோங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் எங்கள் வீடியோஸ் உங்களுக்கு வந்து சேரும். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோஸ் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிச்சுன்னா மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அடுத்ததாக எங்கள் பிளேலிஸ்ட் ஓப்பன் பண்ணி பாருங்கள், நிறைய பயனுள்ள வீடியோஸ் இருக்குங்க. அது உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
புரட்டாசி என்பது பெருமாளுக்குரிய விசேஷமான மாதமாகும். அந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம பெருமாளுக்கு பூஜை பண்ணுவோம். அந்த மாதத்தில் வருகிறது தான் ஏகாதசி. அதுவும் இந்திர ஏகாதசி இந்த 28ஆம் தேதி வந்திருக்குதுங்க. அந்த இந்திர ஏகாதசியில் என்னென்ன பண்ணலாங்கிறத நான் சொல்கிறேங்க. ஃபஸ்ட்டு, ஏகாதசி என்பது பெருமாளை வழிபடுவதற்குரிய மிக முக்கியமான விரத நாளாகும். ஒரு மாதத்திற்கு 2 ஏகாதசிகள் வீதம் வருடத்திற்கு 24 அல்லது 25 ஏகாதசிகள் வரும். அனைத்து ஏகாதசிகளிலும் விரதம் இருக்க முடியாவிட்டாலும் முக்கியமான ஏகாதசிகளில் விரதம் இருந்தால் நாம் செய்த பாவங்களெல்லாம் தீர்ந்து நமக்கு புண்ணியம் கிடைக்கும், நம் வாழ்வில் மகிழ்ச்சி உண்டாகும். எவரொருவர் தொடர்ந்து 12 ஏகாதசிகள் விரதம் இருந்து வழிபடுகிறார்களோ அவருக்கு வைகுண்ட பதவி கிடைக்கும் என சாஸ்திரங்கள் சொல்கின்றன. ஏகாதசி விரதம் எத்தனை உயர்வான பலன்களை தரக்கூடியது என்பதை புராணங்கள் நிறைய கூறியிருக்கின்றன. ஏகாதசியின் விரத மகிமை பற்றி சிவபெருமானே பார்வதி தேவிக்கு எடுத்து கூறியதாக சிவபுராணம் சொல்கின்றது. அப்படி என்ன இந்திர ஏகாதசியில் ஸ்பெஷல் நீங்கள் கேட்குறது தெரியுது. அதாவது இந்திர ஏகாதசின்னா என்னன்னு சொல்லிக்கிறாங்க. ஒவ்வொரு மாதமும் 2 ஏகாதசிகள் வருவதுண்டு. விரதங்களில் மிக உயர்வான புண்ணிய பலன்களை தரக்கூடியது ஏகாதசி விரதம் என்பது அனைவருக்குமே தெரியும். இந்த ஏகாதசி சில குறிப்பிட்ட மாதங்களில் வரும்போது அதிக சிறப்புடையதாக சொல்லப்படுகிறது. அப்படி புரட்டாசி மாதத்தில் மகாலயபட்ச காலத்தில் வரும் ஏகாதசிக்கு இந்திர ஏகாதமி என்ற பெயர் உள்ளது. இந்த அளவில்லாத பலன்களை தரக்கூடிய அற்புத ஏகாதசி ஆகும். இது நமக்கு பலன் தருவது மட்டுமின்றி நம்முடைய பல தலைமுறைகளுக்கும் நன்மை தரக்கூடியதாகும். இந்த புரட்டாசி மாத தேய்பிறையில் வரும் இந்திர ஏகாதசியில் காக்கும் கடவுளான மகாவிஷ்ணுவை வழிபடுவதுடன் மறைந்த முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து எவரொருவர் முறையாக சடங்குகளையும் வழிபாடுகளையும் செய்கிறாரோ அவர்கள் தெரிந்தும் தெரியாமலும் செய்த அனைத்து பாவங்களும் நீங்கும் என்பது ஐதீகம்.
அது மட்டுமின்றி இந்திர ஏகாதசியில் விரதமிருந்து வழிபட்டால் நம்முடைய முன்னோர்களுக்கு முக்தி கிடைக்கும். நாம் செய்த பாவங்கள் மட்டுமின்றி அவர்கள் செய்த பாவங்களிலிருந்தும் விடுதலை கிடைக்கும். இந்திர ஏகாதசி அன்று பெருமாளுடன் மகாலட்சுமியை மனதார வழிபடுவது மிக மிக சிறப்புக்குரியதாகும்.
இந்த சிறப்புமிக்க சனிக்கிழமை இந்திர ஏகாதசி எப்படி உருவானதுங்கிற ஒரு கதை இருக்குங்க. இதை கேளுங்க, ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். அதாவது சக்தி யுகத்தில் இந்திரசேனன் என்ற மன்னன் வாழ்ந்து வந்தான். அவன் மகிஸ்மதி என்ற அரசை ஆட்சி செய்து வந்தான். அவனுடைய நேர்மையான ஆட்சியில் அந்த நாட்டு மக்கள் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தனர். ஒரு முறை தேவசேனை பார்க்க வந்த தேவரிஷியான நாரத முனிவர் வந்தார். அவர் தேவசேனனின் தந்தை கூறி அனுப்பிய தகவலை மன்னனிடம் கூறினார். தன்னுடைய வாழ்நாளில் தான் செய்த பாவங்களை போக்க அவர் மிகவும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார். அதோடு அவர் மோட்ச அடைவதற்கான வழியையும் தேடிக்கொண்டிருக்கிறார். அதற்காக உன்னை உதவும்படி அவர் கேட்டுள்ளார் என்று நாரதர் கூறினார். இதை கேட்ட மன்னன் நாரதரிடமே இதற்கு என்ன வழி என்று கேட்டுள்ளார். அதற்கு பதிலளித்த நாரதர், புரட்டாசி மாதத்தில் வரும் தேய்பிறை ஏகாதசியில் விரதமிருந்து உன்னுடைய தந்தையின் ஆத்மாவிற்கு மோட்சத்தை தர வேண்டும் என மகாவிஷ்ணுவிடம் பிரார்த்தனை செய் என்றார். மேலும் தசமி திதியில் மகாவிஷ்ணுவிடம் பிரார்த்தனை செய்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து அதன் தொடர்ச்சியாக வரும் ஏகாதசியில் விரதம் கடைபிடிக்க வேண்டும் என்றார். அப்போது யமலோகத்தில் இருக்கும் தன்னுடைய தந்தையை விடுவித்து அவருக்கு வைகுண்டத்தில் இடமளிக்க வேண்டும் என பெருமாளிடம் முறையிட வேண்டும் என்று வழிகாட்டினார். அதன்படியே இந்திரசேனனும் விரதமிருந்து தன்னுடைய தந்தை மோட்சத்தை அடைய உதவினார். இதுதான் இந்த இந்திர ஏகாதசி உருவான கதை. இன்னைக்கு நம்ம எப்படி இந்த விரதத்தை கடைபிடிக்கணும்னு நான் சொல்கிறேங்க, கேட்டுக்குங்க. இந்த இந்திர ஏகாதசி அன்று அதிகாலையில் எழுந்து குளித்து முன்னோர்களை நினைத்து வழிபட வேண்டும். சூரிய உதயத்திற்கு பிறகு முன்னோர்களுக்கு எள்ளும் தண்ணீரும் இறைக்க வேண்டும். பிறகு பெருமாள் படத்திற்கு மலர்கள் அணிவித்து இனிப்புகள் படைத்து நெய் விளக்கு ஏற்றி வழிபட வேண்டும். இந்திர ஏகாதசி விரத கதையை படித்து பெருமாளுக்குரிய மந்திரங்களை சொல்லி வழிபட வேண்டும். பிறகு முன்னோர்களுக்கு தனியாக ஒரு விளக்கேற்றி இதுவரை அவர்களை வழிபட மறந்த தவற்றிற்காகவும் வழிபாட்டில் ஏதாவது குறை இருந்தால் மன்னிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்ள வேண்டும். இல்லாதவர்களுக்கு அன்று நீங்கள் தானம் வழங்க வேண்டும். அதே மாதிரிங்க நீங்கள் அதாவது பூஜை செய்யும் பொழுது பெருமாள் படத்திற்கு அல்லது பெருமாள் சிலைக்கு நீங்கள் நெய் தீபம் ஏற்ற வேண்டும். 4 முகம் தீபம் ஏற்றி விளக்கேற்றினால் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதாவது அன்றைக்கு நீங்கள் நான்கு முக தீபம் ஏற்றினால் உங்கள் விருப்பங்கள் நிறைவேறும் என்பது நம்பிக்கை. விஷ்ணு பகவான் மஞ்சள் நிறத்தை மிகவும் விரும்புகிறார். எனவே அவருக்கு மஞ்சள் பூக்கள் மற்றும் இனிப்புகளை வைத்து வழிபட வேண்டும். அதாவது நீங்கள் லட்டு அல்லது நீங்கள் பாசிப்பருப்பு பாயாசம் ஏதாவது ஒன்றை நீங்கள் படைத்து பெருமாளை வழிபட வேண்டும்.
இந்த 4 முக நெய் தீபமுடைய பலன்கள் நான் சொல்லிடுறேங்க. இந்த 4 பக்க விளக்குகள் 4 திசைகளையும் குறிக்கிறது. அது மட்டும் இல்லாமல் 4 திசையிலும் ஒளியை பரவச் செய்கிறது. இந்த திசைகள் மகிழ்ச்சி மற்றும் செழுமையின் அடையாளமாக கருதப்படுகிறது. அத்தகைய சூழ்நிலையில் இந்த விளக்கை ஏற்றி வைப்பது வீட்டில் மகிழ்ச்சியையும் செழிப்பையும் தருகிறது. அதே மாதிரி ரொம்ப முக்கியமானது, அன்று தானம் செய்வது ரொம்ப ரொம்ப பலனளிக்கக்கூடியது. அன்றைய தானத்தில் மிகவும் முக்கியமானது என்னென்னா, நெய், பால், தயிர் மற்றும் உணவு தானம் செய்வது வழக்கம். இந்த அன்னதானம் தானங்களில் மிக பெரியது. இந்த நாளில் ஏழைகளுக்கு உணவு நீங்கள் வழங்க வேண்டும். இதன் காரணமாக முன்னோர்கள் திருப்தி அடைந்து அவர்கள் மோட்சம் பெறுவார்கள். இவற்றை தானம் செய்வதால் மகிழ்ச்சியும் செழிப்பும் உங்களுக்கு பெருகும், நிதி ஆதாயம் கிடைக்கும், உடல் ஆரோக்கியமும் மேம்படும். அதே மாதிரி அன்றைக்கு மிக முக்கியமாக செய்யக்கூடாதவை என்னென்னா, எப்பவும் போல் நீங்கள் சொல்கிறதா சனிக்கிழமை அசைவம் சாப்பிடக்கூடாது, மது அருந்தக்கூடாது. கண்டிப்பாக அதை செஞ்சிங்கன்னா உங்களுக்கு ஆயுள் குறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் தயவு செஞ்சு இன்றைக்கு இது இரண்டையுமே தவிர்த்து கொள்ளுங்கள். அதே மாதிரி இன்றைக்கு துளசி இலைகள் மகாவிஷ்ணுவுக்கு மிகவும் பிரியமானவை. அதனால் துளசி இல்லாமல் நீங்கள் சுவாமியை வழிபடக்கூடாது. கண்டிப்பாக துளசி வேண்டும். எனவே இந்திர ஏகாதசி தினத்தன்று துளசி இலைகளை தொடவோ உடைக்கவோ கூடாது. அதே மாதிரி மத நம்பிக்கைகளின்படி இந்திர ஏகாதசி நாளில் கருப்பு ஆடை அணியக்கூடாது. விஷ்ணுவின் அருளை நிலைநிறுத்த இந்த நாளில் மஞ்சள் ஆடைகளை அணிவது மிகவும் மங்களகரமானதாக இருக்கும். அதாவது இன்றைக்கு பல குடும்பங்களில் ஓரளவுக்கு வசதிகள் இருந்தும் நிம்மதி இல்லாமல் நிலவுகிறது. பித்ருக்களின் சாபமே இதற்கு காரணம் என்று கூறுவார்கள். அப்படிப்பட்டவர்கள் இந்த விரதத்தை கடைபிடித்தால் நரகத்தில் இடர்படும் நமது முன்னோர்களுக்கும் விடுதலையாகி நலம் பெறுவார்கள். நாமும் நலம் அடையலாம். இன்று விரதம் இருந்து முடித்தவர்கள் மாலை நேரத்தில் பெருமாள் கோவிலுக்கு கண்டிப்பாக செல்ல வேண்டும். பெருமாள் கோவிலுக்கு சென்று அவருக்கு நீங்கள் துளசி மாலை அதாவது வாங்கி கொடுத்து அவருக்கு நீங்கள் வழிபட வேண்டும். அதே மாதிரி உடனே நீங்கள் கும்பிட்டு வராமல் அந்த கோவிலே ஒரு 15 மினிட்ஸ், அதாவது ஒரு கால் மணி நேரம் உட்கார்ந்து நீங்கள் பெருமாளை உங்கள் கஷ்டங்களை, நீங்கள் என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ அதெல்லாம் நீங்கள் சொல்லி அவரை மனதார வழிபடுங்கள். அது மட்டும் இல்லாமல் நான் நீங்கள் video பார்த்தீங்கன்னு தெரியும், மந்திரம் இருக்கும். பெருமாள் அந்த மந்திரத்தை நீங்கள் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ நேரம் சொல்ல முடியுமோ அவ்வளோ நேரம் நீங்கள் உங்கள் அந்த மந்திரத்தை மனதுக்குள்ளே நீங்கள் சொல்லி நீங்கள் வழிபடுங்கள். நீங்கள் இப்படி மனதார வழிபடும் பொழுது கண்டிப்பாக பெருமாள் உங்களுக்கு அருள் புரிவார். அதாவது இந்த வருடத்திற்கான இந்திர ஏகாதசி ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. அதனுடைய சிறப்புகள் நான் இந்த வீடியோவில் தொடர்ந்து சொல்லியிருக்கேன், அதையும் கேளுங்க. அதே மாதிரி மந்திரங்களும் இருக்குது, அந்த மந்திரத்தையும் நீங்கள் மறக்காமல் கேளுங்க.
அப்படி இந்த சிறப்புக்குரிய இந்திர ஏகாதசியானது இந்த ஆண்டு செப்டம்பர் 28ஆம் தேதி வருகிறது. அதுவும் சனிக்கிழமை வருகிறது. புரட்டாசி இரண்டாவது சனிக்கிழமையுடன் சேர்ந்து ஏகாதசி வருவது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். செப்டம்பர் 27ஆம் தேதி மாலை 5:35 மணிக்கு துவங்கி செப்டம்பர் 28ஆம் தேதி மாலை 6 மணி வரை ஏகாதசி திதி உள்ளது. இதனால் செப்டம்பர் 27ஆம் தேதியே இரவே ஏகாதசி விரதை துவங்கி செப்டம்பர் 29ஆம் தேதி காலை 6:13 முதல் 8:36 வரையிலான நேரத்தில் நாம் இருந்த விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். இந்த ஆண்டில் வந்த இந்திர ஏகாதசிக்கு மற்றொரு முக்கிய சிறப்பு உள்ளது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாளில் மிக அபூர்வமான சிவவாஸ் யோகம் ஏற்படுகிறது. இந்த நாளில் சிவபெருமான் கைலாசத்தின் உச்சியில் பகல் பொழுது வரையிலும் அமர்ந்து தியானம் செய்வதாகவும் அதற்கு பிறகு நந்தி மீது அமர்ந்து பவனி வருவதாகவும் ஐதீகம். மிகவும் அரிதான இந்த யோகத்தில் சிவபெருமானை நினைத்து தியானம் செய்வதும் சிவ வழிபாடு செய்வதும் மிகவும் சிறப்பானதாகும். இந்த நாளில் சிவமந்திரங்களை சொல்வதும் சிவனின் முழு அருளையும் பெற்றுத்தரும். அடுத்ததாக இந்திர ஏகாதசியின் விரத பலன்களை நான் சொல்கிறேன், கேட்டுக்குங்க. முன்னோர்கள் பெருமாள், மகாலட்சுமி, சிவபெருமான் ஆகியோரை வழிபடுவதற்கு ஏற்ற மிக உன்னதமான நாளாக இந்த ஆண்டு இந்திர ஏகாதசி அமைந்துள்ளதால் இந்த நாளில் விரதமிருந்து வழிபடுபவர்களுக்கு அவர்கள் செய்த பாவங்கள் அனைத்திலும் இருந்து விடுதலை கிடைப்பதுடன் வாழும் காலத்திலும் வாழ்க்கைக்கு பிறகும் வாழ்வதற்கு தேவையான அனைத்து விதமான நலன்களும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை.
அடுத்ததாக இன்று ஏகாதசியில் சொல்ல வேண்டிய முக்கியமான மந்திரங்கள் நான் சொல்லியிருக்கேன். இதை நீங்கள் உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ நேரம் நீங்கள் சொல்லலாம்.
இந்திர ஏகாதசியில் விரதம் இருப்பவர்களுக்கு இந்திர உலகத்தில் வாழ்பவர்களைப் போன்று சுகமான வாழ்க்கை அமையும் என்பது எல்லாருடைய நம்பிக்கை. அதாவது முன்னோர்கள் நமக்கு இதை சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. அதனால் அன்றைக்கு நாம் கண்டிப்பாக விரதம் இருக்க வேண்டும். அடுத்து மிக மிக முக்கியமான ஒரு சிறப்பு இருக்குங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, தோஷங்கள் போக்கும் ஏகாதசி விரதத்தை நம்ம மேற்கொண்டால் மகாவிஷ்ணுவுக்கு உரிய ஏகாதசி நாள் அன்று விரதமிருந்து வழிபடுபவர்களுக்கு மறுபிறவி கூட கிடையாது என்று நம் முன்னோர்கள் சொல்லிட்டு போயிருக்காங்க. என்ன ஒரு சிறப்புகள் பார்த்தீங்களா? அதாவது நமக்கு இந்த மறுபிறவி வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஏகாதசி நாளன்று நீங்கள் விரதம் இருந்து மகாவிஷ்ணுவை வழிபட்டு வர வேண்டும். அதாவது இந்த இந்திர ஏகாதசி விரதத்தை நாம் கடைபிடிப்பதால் என்ன நன்மைகள் கிடைக்குங்கிறத நான் சொல்கிறேங்க. இந்திர ஏகாதசி விரதம் இருப்பது நமது முன்னோர்களை திருப்திப்படுத்துகிறது, அவர்களை மோட்சம் அடைய உதவுகிறது. அதே போல் சனிக்கிழமை அன்று இந்த விரத நாள் வருவது கிரக தோஷங்களை போக்கும். இந்த விரதத்தை கடைபிடிப்பதன் மூலம் குடும்பத்தில் 7 தலைமுறையினர் ஒற்றுமையாக இருப்பார்கள் என்பது ஐதீகம். இப்போ என்ன அருமையான ஒரு ஏகாதசி விரதம் பார்த்துக்குங்க. இது நமக்கு மட்டும் பலன் கூடியதில்லை, நம்முடைய முன்னோர்களுக்கும் நமக்கு பின்னாடி வர ஜென்ரேஷன்களுக்கும் இது பலன் அளிக்கக்கூடியது.
நம்மளுடைய தலைமுறையினருக்கு நம்ம சொத்து சேர்க்க வைக்கிறது முக்கியம் இல்லைங்க, ஆனால் புண்ணியம் சேர்த்து வைக்க வேண்டும். இந்த மாதிரியெல்லாம் விரதம் இருந்து அவர்களுக்கு பாவங்களை சேர்த்து வைக்காமல் புண்ணியங்கள் சேர்த்து வைக்க வேண்டும். அப்படின்னா இந்த மாதிரி விரதங்களை நாம் மேற்கொள்ள வேண்டும். இந்த அற்புதமான இந்திர ஏகாதசி என்று என்ன செய்ய வேண்டும் என்றது நான் சொல்கிறேங்க. இந்திர ஏகாதசி நாளில் உபவாசம் இருப்பவர்கள், அதாவது விரதம் இருப்பவர்கள் முடிந்தவரை உணவு ஏதும் சாப்பிடாமல் இருக்கலாம். பழங்கள் மற்றும் பால் குடிக்கலாம். பெருமாளுக்கு உகந்த நைவேத்திய உணவுகளில் ஒன்றை படைத்து அவருக்கு பூஜை செய்யலாம். துளசி மாலை சாற்றி நெய் விளக்கேற்றி பூஜை செய்ய வேண்டும். அடுத்ததான் நான் சொல்கிற இன்ஃபர்மேஷன் மேக்ஸிமம் எல்லாருக்கும் தெரியும், தெரிலைன்னா இதை கேட்டுக்குங்க. அதாவது புரட்டாசி சனிக்கிழமைகளில் தளிகை அல்லது படையலிட்டு வழிபடும் முறை உண்டு. முதல் சனிக்கிழமை மற்றும் மூன்றாம் சனிக்கிழமைகளில் நாம் படையல் போட்டு சுவாமியை கும்பிடுவோம். புரட்டாசியின் இரண்டாவது மற்றும் நான்காவது சனிக்கிழமைகளில் மகாலயபட்சம் நடக்கும் காலமாகும். இதனால் அந்த நாட்களில் கண்டிப்பாக தளிகை போட மாட்டோம். அதற்கு பதிலாக பெருமாளுக்கு அதாவது கொஞ்சமாக ஏதாவது நம்மளால் முடிஞ்ச இனிப்பை நெய்வேத்தியமாக செய்து படைப்போம். இந்த நெய்வேத்தியமாக பெஸ்ட்டாக என்ன பண்ணுறீங்கன்னா, அதாவது இந்த பாசிப்பருப்பு பாயாசம் நீங்கள் வச்சு படைச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா பெருமாளுக்கு அந்த பிரசாதம் ரொம்ப ரொம்ப விரும்புவார். அதனால் இந்த மாதிரி பாசிப்பருப்பு பாயாசம் பண்ணி நீங்கள் பெருமாளுக்கு வழிபடுங்கள். ஆனால் நான் சொன்னது தான், இரண்டாவது நான்காவது சனிக்கிழமையில் நாம் படையல் போட்டு பெருமாளை நம்ம கும்பிட மாட்டோம். அதனால் இந்த மாதிரி நீங்கள் சாமி கும்பிட்றீங்கன்னா இதை மட்டும் யூஸ் பண்ணி நீங்கள் சுவாமி கும்பிட்டுக்கலாம். அதாவது இவ்வளோ சிறப்புமிக்க இந்த இந்திர ஏகாதசியை நீங்கள் யூஸ் பண்ணிக்கிங்க. இந்த நாட்களில் நீங்கள் விரதம் இருந்து நீங்கள் அறிந்தும் அறியாமலும் செய்த பாவங்களையும் உங்கள் முன்னோர்கள் செய்த பாவங்களையும் இது தப்பிக்க நீங்கள் இன்று விரதமிருந்து கோடி புண்ணியம் சேர்ந்து நலமுடன் வாழ்க. இது போன்ற நல்ல நல்ல ஆன்மீக செய்திகள் தினமும் பெற எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் like போடுங்க. நன்றி, வணக்கம்.